aanmeegam parikaram நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி இந்த பதிவில் நமக்கு கொடுத்துருக்கிற டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் செய்யக்கூடிய பூஜைகளில் நம்ம எப்படி நம்மளை தயார் பண்ணிக்கணும் அண்ட் ஒவ்வொரு பூஜைக்கும் அதனுடைய வழிமுறைகள் எல்லாம் மாறுமா அப்படிங்கிறது. ஸோ இந்த பூஜை வகைகள்லேயே நம்ம ரெண்டாக பிரிச்சுக்கலாம். ஒன்று சாஸ்திரோத்தரமாக செய்கிறது, ரெண்டாவது சம்பிரதாய ரீதியாக செய்கிறது. ஸோ சாஸ்திரம் வேறு, சம்பிரதாயம் வேறு. ஸோ சாஸ்திரம் சொல்லக்கூடிய பூஜைகள்னு இருக்குது, சம்பிரதாயமாக நம்ம பண்ணுறதுங்கிறது இருக்குது. இப்போ சம்பிரதாய பூஜைன்னா எப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய வழியில் இப்போ நீங்கள் வந்து ஒரு உதாரணத்திற்கு விநாயகர் சதுர்த்தின்னு எடுத்துக்கலாம். இப்போ விநாயகர் சதுர்த்தினா விநாயகர் பெருமானுக்கு நம்ம தனிப்பட்டு செய்கிறது. இதில் ஒவ்வொருத்தர் இந்த விநாயகர் சதுர்த்தியை ஒவ்வொரு மாதிரி கொண்டாடுவாங்க. இப்போ நீங்கள் வடநாட்டை எடுத்துக்கோங்க, அவங்க வேறு மாதிரி கொண்டாடுவாங்க. நம்ம எடுத்துக்கோங்க, எடு கொண்டாடுவோம். இப்போ இங்கே சென்னை எடுத்துக்கிட்டிங்கன்னா எல்லாருமே மண் பிள்ளையார் பிடிச்சி வந்து பண்ணுவாங்க. நீங்கள் டவுன் சவுத்து திருநெல்வேலி சைட்லாம் போனீங்கன்னா அங்கே அவங்க மண் பிள்ளையார் வச்சு செய்கிற வழக்கம் கிடையாது. ஸோ இது எல்லாம் எப்படின்னு கேட்டிங்கன்னா சம்பிரதாயம்னு பேர். ஒவ்வொரு இடத்தில் அவங்கவுங்களுக்கு என்ன முடியுமோ அதை செய்கிறது. சாஸ்திரம் சாஸ்திரம் என்ன சொல்கிறதுன்னா, நீ வந்து ஃபஸ்ட்டு ஒரு பிள்ளையார் பூஜை, ஒரு விநாயகர் சதுர்த்தியில் நம்ம பிள்ளையாருக்கு பண்ணுறோம் அப்படின்னா முதல்ல மஞ்சள் பிள்ளையார் தான் பிடிக்கணும். நீங்கள் என்ன நீங்கள் எவ்வளோ பெரிய விக்கிரகம் வச்சு செஞ்சால் கூட மஞ்சள் பிள்ளையாரை ஃபஸ்ட்டு பிடிக்கணும். அப்போது இது எல்லாம் சாஸ்திரம்னு பேர். அப்போ எந்த பூஜையாக இருந்தாலும், ஒரு நவராத்திரியாக இருக்கட்டும், ஒரு பிள்ளையாருக்கு பண்ணுறீங்க, வரலட்சுமியாக இருக்கட்டும், இல்லை நீங்கள் வார வாரம் செய்கிறீங்க பாருங்கள், சந்தோஷி மாவிரத்தம் பூஜை, இல்லைன்னா நம்ம குபேர பூஜை, ஏதோ ஒன்று மகாலட்சுமிக்கு பண்ணுறது, இப்படி பௌர்ணமியில் செய்கிறது, சத்யநாராயண பூஜை, இந்த மாதிரி நம்ம செய்யக்கூடிய நிறைய பூஜைகளில் வந்து இது சாஸ்திரம் என்ன சொல்கிறது அப்படிங்கிறது அது பேஸ் ஃபவுண்டேஷன். இப்போ நீங்கள் வந்து சத்யநாராயண பூஜைன்னா அந்த சத்யநாராயண விரத கதை கண்டிப்பாக படிக்கணும், அந்த கலசம் கண்டிப்பாக இருக்கணும், சத்யநாராயண படம் கண்டிப்பாக இருக்கணும். நான் சொன்ன கர்நாடகா டூர் நான் போயிருக்கும்போது எல்லா கோவில்கள்லையுமே சத்யநாராயண பூஜை பண்ணுறாங்க. ஸோ இந்த சத்யநாராயண இது அப்படிங்கிறது கர்நாடிகா பீப்புள், கர்நாடக மாநிலத்தில் ரொம்ப அது விசேஷமாக கொண்டாடப்படுகிறது. பௌர்ணமியில் பண்ணக்கூடிய ஒரு பூஜை சத்யநாராயண பூஜை அப்படிங்கிறது. ஸோ அது சாஸ்திர ரீதியாக நம்ம பார்க்கும்பொழுது என்னெல்லாம் நம்ம வேணும், ஒரு கலசம் வேணும், அதில் தீர்த்தம் வைக்கணும், அதுக்கு வந்து நீங்கள் தேங்காய் வைக்கணும், மாவிலை வைக்கணும், சத்யநாராயண கதை படிக்கணும், இதெல்லாம் வந்து சாஸ்திரம் இப்படித்தான் செய்யணும் அப்படிங்கிறது. சம்பிரதாயம் அப்படிங்கிறது நீ அதுக்கப்புறம் இப்போ சாஸ்திரமாக ஒரு பூஜையை பண்ணுறோம், சம்பிரதாயத்தில் நான் வந்து அதுக்கப்புறம் அன்னதானம் பண்ணுறேன், இல்லை லேடிஸ்க்கு ப்ளவுஸ் பிட் வச்சு கொடுக்குறேன், இதை வந்து நான் இன்னும் கொஞ்சம் ரொம்ப கிராண்டாக பண்ணுறேன். இப்போ நவராத்திரியில் நம்ம பார்க்குறோம் இல்லையா, நீ கொலு அப்படிங்கிறது வைக்கிறது வந்து சாஸ்திரமாக என்ன சொல்கிறது அப்படி தான். நீ இத்தனை ஒம்பது படி வைக்கிறியா, ஒவ்வொரு படியிலையும் என்னென்னங்கிறது சாஸ்திர ரீதியாக பண்ணுறது. சம்பிரதாயம், நீ வெத்தலை பாக்கில் என்ன கொடுக்குற, நீ வந்து சுண்டல் கொடுக்குறியா, சுண்டலோட ஸ்வீட்டு கொடுக்குறியா, இல்லை வந்து இலையில போட்டு சாப்பாடு போடுறியா, இதெல்லாம் உங்களோட இஷ்டம். இது சம்பிரதாயம்னு சொல்கிறது. ஸோ எந்த பூஜையை எடுத்துக்கொண்டாலும் சாஸ்திரம்ங்கிறது பேஸ், இப்படித்தான் செய்யணும் அப்படின்னு சொல்கிறது சாஸ்திரம். சாஸ்திரம் சாஸ்திரம்ங்கிறது என்ன? வேதங்கள் சொல்லக்கூடியது. அப்போ வேதங்களில் ஒவ்வொரு பூஜைக்குமே ஒவ்வொரு விதானம் சொல்லியிருக்கா. இந்த பூஜையை நீ இப்படி பண்ணு அப்படின்ட்டுன்னு. நீங்கள் வந்து இப்போ நான் சொன்ன மாதிரி சத்யநாராயண பூஜைன்னு இருக்கு இல்லையா, இதற்கு அதுக்கு கதை கண்டிப்பாக படிக்கணும். இந்த வரலட்சுமி நோன்பு அப்படின்னா கண்டிப்பாக இத்தனை வகை நீங்கள் வந்து எத்தனை வகையான நெய்வேத்தியங்கள் பண்ணணும் அப்படிங்கிறதுல ஒன்று. ஸோ அதில் வந்து பச்சரிசி இட்லி கண்டிப்பாக செய்யணும், கொழுக்கட்டை கண்டிப்பாக பண்ணணும், அப்பம் கண்டிப்பாக செய்யணும். இப்படி சில முக்கியப்பட்ட விஷயங்கள் எல்லாம் இருக்கும். இதெல்லாம் கண்டிப்பாக இதெல்லாம் பண்ணணும் அப்படின்ட்டுன்னு. ஸோ இதில் விஷயம் தெரிஞ்சவர்களிடத்திலிருந்து நம்ம இதை தெரிந்து கொண்டு இந்த பூஜைகளை எல்லாம் பண்ணுறது தான். ஸோ பேசிக்காக நிறைய பேர் எல்லாருமே சாஸ்திரோத்தமாக பண்ண முடியும் அப்படிங்கிறது சொல்ல முடியாது. ஸோ சில பேருக்கு தெரியும், சில பேருக்கு தெரியாது. அண்ட் வெளிநாட்டில் வசிப்பாங்க, அவங்களுக்கு அதுக்கான சங்கடங்கள் எல்லாம் இருக்கும், எல்லாமே அவங்களுக்கு கிடைக்காது எல்லா நேரத்துலேயும். அதனால தான் நம்மளுடைய ஹிந்து தர்மத்தில் பார்த்திங்கன்னா அதை சிம்பிளிஃபைட் ஃபார்ம்லேயும் வச்சுருக்காங்க. சரி, உன்னால் இது பண்ண முடியலன்னா நீ இதை மட்டும் வச்சு பண்ணிக்கோன்னு. ஸோ அதில் நெய்வேத்தியங்கள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். என்னால் எதுவுமே பண்ண முடியல, சாஸ்திர ரீதியாகவும் பண்ண முடியல, சம்பிரதாய ரீதியாகவும் பண்ண முடியல, பட் ஸ்டில் நான் வந்து ஒரு பூஜைக்கு ஏதாவது ஒன்று பண்ணணுன்னா ஒன்றுமே இல்லை, ஒரு விளக்கேற்றுறோம், விளக்கேற்றுறது மஸ்ட்டு. விளக்கேற்றுறோம், விளக்குக்கு பக்கத்தில் ஒரு செம்பு தண்ணி வைக்கிறோம், ஒரு நெய்வேத்தியம் வைக்கிறோம். ஸோ நெய்வேத்தியங்கிறது கண்டிப்பாக நம்ம வைக்க வேண்டியது தான். இதில் ஒரு விநாயகர் சதுர்த்திக்கு கொழக்கட்டையை பண்ணுறோம். இதில் பாருங்களேன், பேஸ் வந்து சக்கரை பொங்கல். நீ ஒன்றுமே எதுவுமே இல்லை, ஒரு சக்கரை பொங்கலை பண்ணிடலான்னு நான் சொன்ன பாருங்கள். சத்யநாராயண பூஜை, அதில் சக்கரை பொங்கல் வடை. பௌர்ணமி அப்படின்னாலே பூஜையில் சக்கரை பொங்கலும் வடையும் இல்லாத பௌர்ணமி பூஜையே கிடையாது. இப்படி நம்மளுடைய பூஜை முறைகளில் சில நெளிவு சுழிவுகள் இருந்தாலும் அடிப்படையில் சில விஷயங்கள், ஒரு வெத்தலை பாக்கு பழம் தேங்காய்ங்கிறது மஸ்ட்டு, புஷ்பங்கிறது மஸ்ட்டு, இதெல்லாம் அடிப்படையில் நம்ம வைக்கக்கூடியது. இதற்கு மேல்பட்டு நம்ம வந்து இப்போ நவராத்திரியில் சில பேரெல்லாம் பார்த்திங்கன்னா அன்னங்களும் பண்ணுறாங்க. எலுமிச்சம்பழ சாதம், புளியோதரை, தயிர் சாதம், வெண்பொங்கல், தேங்காய் சாதம், இப்படி ஒவ்வொரு நாளும் சாத வகைகள் அன்னமும் பண்ணி சுண்டலும் வந்து பண்ணுவாங்க. சில பேர் வீட்டில் வெறும் சுண்டல் மாத்திரம்தான் பண்ணுவாங்க. ஆனால் நெய்வேத்தியம் கண்டிப்பாக நீங்கள் கலசம் வச்சு நவராத்திரிக்கு நம்ம கொலு வச்சோன்னா அவசியம் நெய்வேத்தியம் இல்லாமல் நம்ம அதை பண்ணவே கூடாது. இதெல்லாம் எப்படின்னு கேட்டிங்கன்னா, அரைகுறையாக ஒரு பூஜையை நம்ம பண்ணுறோம் அப்படின்னா அதை ந- அந்த பாவத்தை நாம் நம்ம ஆட் ஆன் பண்ணிக்கிறோம் அப்படிங்கிறது அர்த்தம். ஸோ நம்மளுடைய இந்த பூஜை விதிகள் முறைகள் இதெல்லாம் இருக்கு இல்லையா, ரொம்ப விழாவாரியாக பண்ணுறவங்களுக்கு நிறைய மனுஷா வீட்டில் இருப்பாங்க, நமக்கு மேன் பவர் இருக்கும், சப்போர்ட் இருக்கும். யாருமே இல்லை, நான் மட்டும்தான் இருக்கேன் அப்படிங்கிறவங்க வெறும் வெத்தலை பாக்கு பழம் ஒரு நெய்வேத்தியம் வச்சு நம்ம சாமி கும்பிடலாம். அண்டு ஃபெஸ்டிவல்ஸ் எல்லாம் நமக்கு வந்துட்டே தான் இருக்குது இல்லையா? அதனால் இப்போ தீபாவளி எல்லாம் வருதுன்னா அது நம்ம கடையில் வாங்குகிற ஸ்வீட்டை கூட நம்ம வச்சு சாமி கும்பிட்டுடலாம். பட் வரலட்சுமி நோன்பு அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வீட்டில் செய்யக்கூடிய சுத்தமாக அதுக்கு தலைக்கு குளித்து விரதம் இருந்து அந்த மாதிரி தான் நம்ம பண்ணணும். இப்படி பூஜைகள், விரதங்கள், இல்லை வீட்டில் செய்யக்கூடிய சில ஹோமங்கள், இதுக்கு எல்லாமே விதானங்கள் அப்படின்னு இருக்குது. அதை தான் சாஸ்திரம் சம்பிரதாயம் அப்படின்னு பிரிச்சிருக்கோம். அண்டு இதுலேயே நிறைய பேருக்கு வந்து நான் இப்படி பண்ணிட்டேனே, இல்லை நம்ம வந்து இப்படி பண்ணியிருக்கலாமோ அப்படிங்கிற மாதிரியான ஒரு டவுட்டோ இல்லை சில விஷயங்கள் வந்து நம்ம யோசிச்சுட்டோ இருப்போம். பட் ஜென்ரலி ஒரு என்னன்னா, விளக்கேற்றுங்க, சாமி கும்பிடுங்க, வெத்தலை பாக்கு, பழம், தேங்காய் கண்டிப்பாக இதை வச்சுக்கோங்க. எந்த பூஜையாக இருந்தாலும் இதை பேஸாக வந்து வச்சு பண்ணுங்கள். என்ன நேயர்களே, இந்த பதிவு எல்லாருக்குமே ரொம்ப ப உபயோகமாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.